இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது, பார்த்த உடனே உங்களுக்கு தோன்றுறது வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை பார்க்க இட்லி பூ மாதிரி தோணும். ஆனால் இட்லி பூ கிடையாது, இது வந்து செண்டு மல்லி. செண்டு மல்லி, மைசூர் மல்லி அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்கல்ல, அதிலே வந்து பிங்க் கலர் வெரைட்டி தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இலையை பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து மைசூர் மல்லி மாதிரியே தெரிஞ்சிருக்கும். ஆனால் பூவை பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி தானே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே உங்களுக்கு தோணுச்சு. அதே மாதிரி இந்த செடியை நான் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தோன்றதை விட, நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவோட ஸ்மெல்லு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் பயங்கர ஒரு சேல் இருக்குது. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த பிளான்ட் வந்து கிடைக்கிறதில்ல. நம்மக்கிட்டே ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது ஸ்டாக் வந்து இல்லை. இப்போ நம்ம நிறைய பிளான்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட நிறைய பிளான்ட்ஸ் வந்து ஸ்டாக் இருக்குது. மைசூர் மல்லி பிங்க் கலர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்மளோட வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது ஒரு பிளான்ட்டு நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய பிளான்ட் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15க்கு 15 க்ரோ பேக்லேயே உங்கள் வீட்டில் தரையில் இடம் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எங்கேயாவது சூப்பராக வைக்கணும், இந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணி வந்து வளர்க்கலாம். எதனால் 15க்கு 15 க்ரோ பேக்கில் வளர்க்க சொல்கிறேன் அப்படின்னா, அப்படிங்கும்போது இதில் வர்ற பூக்கள் வந்து நல்லா பெரிய பூவாகவும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்து அடித்து வர்றதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால தான் இந்த சைஸு க்ரோ பேக்கில் வந்து நம்ம வந்து வைக்க சொல்கிறோம். இந்த செடிக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் கிடையாது. நம்ம வந்து டெய்லி தண்ணி ஊற்றினா போதும், அளவான உரங்கள் கொடுத்தாலே போதுமானது தான். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பட்ஸ் வரும்போதே ஏதோ வந்து பூக்கள் பூத்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா டார்க் பிங்க் கலரில் மொட்டு மொட்டாக இருக்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பூ வந்து பூத்ததுக்கப்புறம் சீக்கிரம் உதிர்றதும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு முன்னாடி செமையாக பிளான் பண்ணி வளர்க்கலாம். இன்னொன்று, பட்டர்ஃப்ளைஸ் லவ்வர்ஸ் லவ் பண்ணுற ரொம்ப பிளான்ட் அப்படின்னா அது இந்த பிளான்ட்டை சொல்லலாம். ஏன்னா நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இந்த செடியை தேடி வந்து வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவை நம்ம சாமிக்கும் வைக்கலாம், திருப்பி வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டி நம்ம தலையிலையும் வைக்கலாம். எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் ஆகிற ஒரு பிளான்ட்னே வந்து சொல்லலாம். ஈஸியாக வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு தான். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நான் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.